காசாவில் நீண்ட நாட்களாக பிணை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்தவர்கள் அண்மையில் விடுவிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து எழுநூத்து முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு israel தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்ந்து தங்களது அன்பை வெளிப்படுத்துவது பார்ப்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது.
جماني حبيبتك.
israel ராணுவம் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை ஆட்சி செய்த hamas குழுவினர் இடையே கடந்த இரண்டு ஆண்டுகளாக போர் நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முயற்சியால் இரு தரப்பினர் இடையே கடந்த ஒன்பதாம் தேதி அமைதி உடன்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து காசாவில் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. எகிப்தில் நடைபெற்ற அமைதி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் இந்த காசா அமைதி ஒப்பந்தம் உறுதியானது. முன்னதாக hamas குழுவின் பிடியில் இருந்த இருபது இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். அதேபோல் israel சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனர்களும் விடுவிக்கப்பட்டனர். பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து israel நாட்டைச் சேர்ந்த அவினாட்டான் ஓர் என்பவரும் விடுவிக்கப்பட்டார். இவர் hamas தீவிரவாதிகள் பிடித்து வைத்திருந்த இருபது இஸ்ரேலியர்களில் ஒருவர் ஆவார். சுமார் எழுநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் பிணை கைதியாக இருந்த இவர் நேற்று முன்தினம் வீடு திரும்பினார். அவரை பார்த்ததும் அவரது மனைவி நோவா அர்காமணி ஓடி வந்து கட்டியணைத்துக் கொண்டார். கணவரை முத்தமிட்டு வரவேற்றார். சந்தோஷத்தில் அவர் வாய்விட்டும் அழுதார். மனைவியை கண்டதும் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார் அவினாட்டான் ஓர். அவினாட்டானின் மனைவி நோவா அர்காமணியும் பிணை கைதியாக பிடித்து வைக்கப்பட்டிருந்தார். israel இராணுவத்தினர் கடந்த ஆண்டு மேற்கொண்ட முயற்சியால் அவர் விடுவிக்கப்பட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலான பிரிவுக்கு பின்னர் தம்பதியர் ஒன்று சேர்ந்ததற்கு நண்பர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இருவரும் கட்டியணைத்து வரவேற்ற வீடியோ புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. தனது மனைவியின் கன்னத்தில் அவினாட்டன் ஓர் முத்தமிடும் புகைப்படத்தை israel நாட்டு பாதுகாப்பு படையினர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். இது குறித்து நோவா அர்காமணி கூறும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற இசை திருவிழாவின் போதுதான் ஹமாஸின் தாக்குதல் நடந்தது. அந்த பயங்கர இரவு பொழுதை மறக்கவே முடியாது. அந்த இரவில் கணவர் என்ன ஆனார், கடத்தப்பட்டாரா, கொலை செய்யப்பட்டாரா என்பதே தெரியவில்லை. எனது கணவரை இரண்டு ஆண்டுக்கு பிறகு பார்த்தேன். இப்போது இணைந்திருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என்றார்.
جماني حبيبتك.